பரவாயில்ல, அவங்க செஞ்சதோடு இவங்க நல்லா செய்கிறாங்க, பக்காவாக செஞ்சாங்க. பாய்க்கு ஒரு சலாம்.
பரவாயில்ல, இவங்க முஸ்லீம்காரங்க இவ்வளோ உதவி செய்கிறாங்க.
அனைத்து மக்களுக்கும் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதாவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே எல்லாரும் ஒன்றா நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருப்போம்.
வட சென்னையில் உள்ள நேதாஜி நகர் முஸ்லிம் பள்ளிவாசல் சார்பாக அந்த பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சுமார் 3000 குடும்பங்களுக்கு ஜாதி மத பாகுபாடு இல்லாமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் நிவாரண உதவி பொருட்கள் வழங்கப்பட்டது. பாயிங்க பாகுபாடு இல்லாம உதவி பண்றாங்க, பாய்ங்களுக்கு ஒரு சலாம். சமூக நல்லிணக்கத்திற்கு தமிழ்நாடு தான் எடுத்துக்காட்டு என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு எடுத்துக்காட்டு. கஷ்டப்படும் நேரத்தில் பாய்ங்க தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க என நிவாரண உதவி பெற்றவர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்து வாங்கி சென்றனர். நீண்ட வரிசையில் காத்திருந்து பள்ளிவாசலில் வழங்கப்பட்ட நிவாரணப் பொருட்களை ஜாதி மத பாகுபாடு இல்லாமல் பொதுமக்கள் வாங்கி சென்றனர்.
சூப்பராக இருக்குப்பா, சூப்பராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கா நல்லா செய்கிறாங்க. பிரித்து பார்க்கல, எல்லா ஐட்டமும் இருக்கும் போல்.
இவங்க ஆளுங்கெல்லாம் வந்து கொசுவத்தி, இது மெழுகுவத்தி எல்லாம் கொடுத்தாங்க, சாப்பாடுலாம் போட்டாங்க. அதனால் தண்ணி நிற்கும் போது
மனித நல்லிணக்கத்துக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நம்ம மழையில் ரொம்ப கஷ்டப்பட்டோம், இன்றைக்கி இவங்க செய்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே எல்லாரும் ஒன்றா நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருப்போம். எந்த ஒரு மழை எது வந்தாலும் சரி எல்லாம் ஒன்றா இருப்போம். இது ஒரு எடுத்துக்காட்டு, சந்தோஷமாக இருக்குது.
பரவாயில்ல, இவங்க முஸ்லீம்காரங்க இவ்வளோ உதவி செய்கிறாங்க. நாங்கள் தண்ணியில் இது பண்ணதுக்கு நல்லா பண்ணுறாங்க சார்.
உதவி பண்ணால் நம்ம பள்ளிவாசல் இருக்கிற சார்பில் ஏதோ உதவி பண்ணுறாங்க.
எங்களுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு பெரிய நன்றி.
சற்று முன் டைம்ஸ் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.